அக்னி அதிமுகவுக்கான உரிமையை கோரி அடுத்தடுத்த அடியை எடுத்து வைக்க போறாரு. அப்ப தெரியும் உங்களுக்கு அந்த ஓபிஎஸ் உடைய பலம் அப்படிங்கிறது பெருமாள் மணியோட பார்வை. இன்னொன்று, இப்போ வந்து பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த அதிமுகவில் யாரெல்லாம் அந்த பாஜக கூட கூட்டணி சேர்ந்ததில் வந்து ஒரு மாதிரி அதிருப்தியில் இருக்காங்களோ அவங்க எல்லாம் ஓபிஎஸ் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு எந்த அளவுக்கு சாத்தியம்?
தமிழ்நாட்டில் சார் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் மத்தியில் இருப்பவர்களும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியும், மத்திய ஆளுங்கட்சியும் மாநில ஆளுங்கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அசை போட்டு கொண்டே நாம் அரசியல் நடத்தினால் அவங்களுக்கு வாக்கு சதவீதம் குறைஞ்சிரும். அம்மையார் ஜெயலலிதா இறந்துட்டாங்க, ஆகவே இனி ஆளுமை மிக்க தலைவர்கள் அங்கே இல்லை என்று மத்திய ஆளுங்கட்சியும் மாநில ஆளுங்கட்சியும் நினைப்பது அது தவறானது, அது பகல் கனவு, அது ஒருபோதும் நடக்காது. இது ஆட்சியாளர்களை பொறுத்தளவில். இங்கே தமிழ்நாட்டில் கூட்டணியை பொறுத்தளவில் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். எந்த கட்சி தலைவர்களையும் நாம் தூக்கி தலையிலையும் வைக்க வேணாம், கீழையும் போட்டு நாம் இது பண்ணவும் வேண்டாம். தென்னை மரத்தில் எங்கள் அப்பா ஒரு படிக்காத மேதை எனக்கு சொல்லி கொடுத்ததை நான் ஞாபகத்தில் வச்சுருக்கிறேன். தென்னை மரத்தில் பார்த்தீங்கன்னா மேல் மட்டை அது பச்சையாக இருக்கும், கீழ் மட்டை காஞ்சு போனதாக இருக்கும். அப்போது மேமட்டை கீழ்மட்டையை பார்த்து, பாத்தியா பாத்தியா நான் என்ன நிறமாக இருக்கேன், நான் எவ்வளோ கலராக இருக்கேன் பாத்தியா, நீ பாத்தியா காஞ்சு போயிட்ட, நாளைக்கு காலையில் நீ விழுக போகிற, நீ அவ்வளவுதான். அப்போ நீ வந்து அந்த மேலே உள்ளதெல்லாம் எடுத்து குச்சி மாறு விளக்கமாருக்கு தான் நீ போக போகிற, பாத்தியா நான் எவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்காக இருக்கேன் பாத்தியா என்று மேல்மட்டை கீழ்மட்டையை பார்த்து சிரிச்சிச்சான். கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரிஞ்சிச்சான், மேல்மட்டையும் அதே மாதிரி கீழ்மட்டையாக காஞ்சி போய் வந்துச்சான்.
இப்ப இதுல யாரு மேல் மட்டை யாரு கீழ் மட்டை?
அரசியலில் யாரும் செல்லா காசுகளே அல்ல, அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தவும் கூடாது.
இல்ல இல்ல அக்னி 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 எனக்கு ஒரு டவுட்டு, அக்னி டவுட் ஒண்ணு. இதுல யாரு மேல் மட்டை யாரு கீழ் மட்டை?
ஓபிஎஸ் மாதிரி எடப்பாடிக்கும் பாஜக முதுகுல குத்தும்.
அரசியல் 2026 தெரியும். ஆகையினால இங்கே எல்லாருமே சமம்தான்.
இல்ல அதை சொல்லிடுங்க, எனக்கு தெரியல.
அதிகாரத்தை பாரதிய ஜனதா என்ன நினைக்கிறது? அதிமுகவுடன் கூட்டணி வைத்து அதிமுகவின் வாக்குகளால் நாம் கூட்டணி அரசாங்கம் என்று அமைத்து விட்டால் அப்படின்ற கற்பனையில குதிரையை தட்டி விட்டு அது பாட்டுக்கு அலெக்சாண்டரினுடைய அந்த குதிரை மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இங்க திமுக என்ன நினைக்குது? எப்பா பரவாயில்ல, 10 வருஷம் கழிச்சு ஆட்சிக்கு வந்திருக்கிறோம், எதிர்கட்சி அது பாட்டுக்கு பிரச்சனை மேல பிரச்சனை, தேர்தல் ஆணையம், உச்சநீதிமன்றம், பொதுக்குழு எப்படின்னு சுத்திக்கிட்டே தெரியட்டும், நம்ம அதுக்குள்ளாம் அழகா எந்த இதுவும் செய்யாம நல்லதும் செய்யாம நம்ம அழகா தேர்தலை சந்திப்போம் என்று திமுக நினைக்கிறது. இவை எல்லாவற்றிற்கும் பாடத்தை தமிழக மக்கள் கற்றுத் தருவாங்க. இன்னொன்று, நம்ம சார் போகும்போது சொன்னார், நம்முடைய சார் பேர் என்ன சார், பெருமாள் மணி சார் சொன்னார், இல்லைங்க அரசியல் இல்லாமலா இருக்கும்? நான் கேட்கிறேன். காலையில மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நடைபயணத்தில் போன போது நீங்கள் சந்தித்தீங்க. அவர் தினமும், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தினமும் அதே இடத்தில் தான் நடைபயணம் போகிறார். அன்றைக்கு மாத்திரம் நடைபயணம் போனாரே, ரைட்டு, அங்க போய் பேசிட்டீங்களே, விட்டுற வேண்டியதானே. அடுத்து அன்றைக்கு மாலையே மீண்டும் 1 மணி நேரம் அப்படின்னா நீங்க தெளிவுபடுத்துங்க. தமிழ்நாட்டில் மாண்புமிகு உடல் முதலமைச்சரை பார்த்து உடல்நலம் சந்திக்கத்தான், உடல்நலம் விசாரிக்கத்தான் போனேன் காலை நடைபயணத்தின் போது. சாயந்தரம் போனது நான் அரசியலில் அவரோடு கூட்டணி வைக்கலாமா அல்லது தமிழ்நாட்டு அரசியலில் தட்பவெட்ப சூழ்நிலை எப்படிங்க கூட்டணி இருக்குது, உங்களுக்கு உளவுத்துறை என்ன சொல்லுது, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாடு முழுக்க சுற்றுப்பிரயாணம் போகிறார்களே, சிபிசிஐடி உளவுத்துறை என்ன ரிப்போர்ட் சொல்லுது என்று கேட்பதற்காக போனாரா? ஒன்றை தெளிவுபடுத்த வேண்டும். ஆனா நாஞ்சில் கோலப்பன் கோவிக்கலாம் கூடாது. நீங்க திமுகவுடன் கூட்டணி வைக்க போறீங்களா அல்லது தாவேகவுடன் கூட்டணி வைக்க போறீங்களா அல்லது திரும்பவும் பாஜகவுடன் பேச்சுவார்த்தை நடத்த போகிறீர்களா?
மூன்று கேள்வியை முன் வச்சிட்டீங்களா, அவருக்கான பதிலை கேட்டுருவோம். சூப்பர் சார், 3 கேள்வியை முன் வச்சிருக்காரு சார்.
என்ன
நீங்க திரும்ப பாஜக கூட போக போறீங்களா, இல்ல திமுக கூட போக போறீங்களா, இல்ல தவெக உங்க சாய்ஸா?
நான் என்ன கேட்குறேன், எல்லாத்துக்கும் மூணுக்குமே ஒரே பதில் தான். நீங்க தான் எங்களை வேண்டான்னு சொல்லியாச்சுல்ல, அப்புறம் நாங்கள் எங்கே போனால் உங்களுக்கு என்ன வந்தது?
நாங்க எங்க போனா என்ன?
உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு போங்க, பஸ் ஏறி போயிட்டே இருங்க, மக்களை போய் பாருங்க. சும்மா ஓபிஎஸ் எங்க போனாரு, ஓபிஎஸ் நடப்பயணத்துக்கு போனாரா இல்ல அங்க போனாரா?
மக்களை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா ஒரு நாளைக்கு முதலமைச்சர் 2 முறை பாக்குறீங்களே, என்ன மனு கொடுத்தீங்க?
உங்களுக்கு என்ன சாமி வந்தது? உங்களுக்கு என்ன சாமி வந்தது?
என்ன மனு கொடுத்து தமிழ்நாட்டு மக்களுக்காக இங்க பாத்தீங்க?
உங்க வேலையை பாரு. முதல்வர் வீட்டுக்கு போய் நின்னாரா, உளவுத்துறையை பேசினாரா? அவரு முன்னாள் முதல்வர் இன்னாள் முதல்வர் சந்திக்கிறாங்க. ஒரு குடும்பம் ஏங்க, அவருடைய தாயார் மறைவுக்கு முதலமைச்சர் அவருடைய துணை முதலமைச்சருமா சேர்ந்து போய் மரியாதை நிமித்தமா கேட்டாங்க.
அது என்னங்க ஒரே நாள்லயே காலையிலையும் சாயந்தரமும்?
அதை கொச்சப்படுத்தி பேசுறீங்க. கூடாலே இருந்தவங்க அந்த தாய்கிட்ட விபூதி வாங்கி பூசினார் எடப்பாடி பழனிசாமி. அந்த தாயார் மறைவுக்கு வந்து ஒரு துக்க விசாரிக்க வரதுக்கு துப்பு இருந்தா முதல்ல? அதெல்லாம் இல்லை. இவர் போனாரு, அவர் நின்னாரு, அவர் நடப்பயணத்துக்கு போனாரு, சாயந்தரம் போய் பார்த்தாரு. வெக்கமா இல்லையா உங்களுக்கு இதே பேசிட்டு இருக்கிறதுக்கு? ஓபிஎஸ் எந்த நிமிஷம் ராத்திரி 24 மணி நேரமும் படுத்தளவுனா ஓபிஎஸ் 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 தெரியுது இல்ல? சின்ன ஆள் இல்ல, கலக்கிறாரு, சும்மா அதிருது இல்ல வைக்கிறீஸ்வரன். அதுதான் உண்மை. உங்களுக்கு அப்படியே நிப்பாட்டிக்கிட்டேன். வாங்க.
வேற தப்பா சொல்லாதீங்க, வைத்தீஸ்வரர் இல்ல.
நீங்க அண்ணன் செந்தில்குமார் அண்ணன் நிறைய சொன்னாரு, செந்தில் அண்ணன் நிறைய சொன்னாரு.
செந்தில்வேல் அண்ணன், செந்தில்வேல் அண்ணன்.
திமுக எப்படி அவர் பாஜக கூட போவார்? நாங்க முன் வச்ச காலம் பின் வைக்க போறது இல்லை. முடிவு எடுத்து தான் அண்ணன் வந்து வெளியில வந்தாச்சு. நீங்க அதுக்கு பிறகு டிடிவி சார்
இல்ல ஓபிஎஸ் மேல அப்படியான ஒரு நம்பிக்கை வரல அப்படிங்கிறத அவர் சொன்னாரு. இதுக்கு முன்ன கடந்த கால வரலாறுகளை ஒப்பிட்டு சொன்னாரு.
நம்பிக்கை, அதாவது சார் இவ்வளவு நாள் நீங்க 7-8 ஆண்டு காலமா அந்த பாஜக ஒரு வலையில் பின்னப்பட்டு உட்கார்ந்து இருந்தோம், இல்லைன்னு மறுக்கலை. 4 ஆண்டு காலம் புரட்சி தலைவி அம்மாவோட ஆட்சி முழுமை பெறதுக்கு பாஜக உதவி பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாங்க. கழகம் பிளவுபட்டு அன்னைக்கு இருந்தது, அதை சேர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார்.
பாஜக தலைவர்களை விட மோடி வந்து அதிகமா புகழ்ந்தது ஓபிஎஸ் தான்.
இருக்கலாம், உங்க கணக்கு நான் சொல்லலாம் சார், இதெல்லாம் தப்பு இல்லையே. மோடி வந்து ஜல்லிக்கட்டுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்கும்போது இவர் தான் முதலமைச்சர் போய் பண்ணி அந்த ஜல்லிக்கட்டோட இதை பண்ணி இன்னைக்கு ஜல்லிக்கட்டு நாயகனா இன்னைக்கு மக்கள் மத்தியில் இருக்கிறாருன்னா அது ஒன்று. அது பிறகு பல பல அந்த புயல் பிரச்சனைக்கு போய் பார்த்தாரு. நிறைய நிறைய விஷயங்கள் இவர் இருக்கும்போது மோடியால் உதவிகள் நடக்கப்பட்டது. அதுக்கு ஒரு நன்றி கடன். அவர் யாராவது ஒருத்தர் செஞ்சா அதை தன் உள்ளன்போடு நடத்தக்கூடியவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள்.
இப்ப பாஜக எதிர்ப்பு இல்ல பாஜக எதிர்ப்புங்கிற விஷயத்த இல்ல இப்பவும் டிடிவி சொல்றாரு சேர்த்து வைக்கிறதுக்கான முயற்சி நடக்குதுன்றாரு.
அதுக்கு தான் சுருக்கமாக அண்ணன் பெருமாள் மணி அண்ணன் எல்லாமே சொல்லியிருக்காரு
இந்த பாஜக எதிர்ப்புங்கிற விஷயத்துல இல்ல சார், பாஜக எதிர்ப்புங்கிற விஷயத்துல ஓபிஎஸ் தெளிவாதான் இருக்காரா இருப்பாராங்கிறதா கேக்குறாங்க.
சார். அது அவருடைய கனவு சார். இருக்கிறார் சார். நாங்கள் இல்லாமலேயே வெளியில் வந்திருப்போம். இப்போ வெளியில் வந்துக்கிட்டு நாளைக்கு போய் நாங்கள் பாஜக கூட இணைகிறோம்னு அவர் சொல்ல முடியாது இல்லை. அதனால அவர் ஒரு முடிவு எடுத்து வெளியில் வந்திருக்காரு. டிடிவி தினகரன் அவர் சொல்றது அது அவருடைய எண்ணம், எண்ண ஓட்டமாக இருக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு வெறும் எடப்பாடி பழனிசாமி மட்டும் நம்பிக்கை உரியவர் அல்லாம இருக்கிறார். திரு நயினார் நாகேந்திரனும் அந்த பட்டியலுக்கு வந்துட்டார். நீங்க நல்லா புரிஞ்சிருங்க. மெசேஜ் அனுப்புனது இல்லைங்கிறாரு, அழைப்பு கொடுத்தது இல்லைங்கிறாரு, பத்திரிகையில் பிரதமரை பார்க்க போனதுக்கு எனக்கு தெரியாதுன்னு சொல்றாரு, 4 கோடி ரூபா பணம் ரயிலில் வந்தது எனக்கு தெரியாதுன்னு சொன்னவர் இப்படி பொய்யே தன்னால் உருவாக்கிக்கிட்டு பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருக்கும்போது தமிழக மக்கள் எப்படி சிந்திப்பாங்கிறத நயினார் நாகேந்திரன் அவருக்கு தெரியணும். நீங்க நல்லா புரிஞ்சிருங்க. எதுக்கு அவர் திமுகவுக்கு அவர் போனாரா, அவரோட சொந்த பிரச்சனையா? நான் இதே இடத்துல சொல்றேன். நான் 2011 அண்ணன் ராவணன் கூடலாம் நான் இருந்தவன், 2007 இருந்தவன்.
சரி,
நடந்த கதையை ஒண்ணு சொல்றேன். திமுகவோட உறவு வைத்த நயினார் நாகேந்திரன் கட்டிய வீட்டுக்குள் புரட்சி தலைவி அம்மா வரமாட்டேன்னு சொல்லி திருநெல்வேலியில் இறங்குன ஹெலிபேடு ஸ்பிக்கு ரெஸ்ட் ஹவுஸ்ல கொண்டு போய் இறங்குறாங்க. நான் ஃபுல்லா இருந்தவன். கதறினார். அன்னையில இருந்து இவருக்கு மந்திரி பதவியே கிடையாது. கான்ட்ராக்ட் யார்கிட்ட போட்டு நடத்தினாரு? திரு நயினார் நாகேந்திரன் சொல்லுவாரா? இன்னைக்கு எங்க அண்ணன் ஓபிஎஸ் அவரோட போய் நீங்க வந்து திமுகவோட உறவு வச்சிருக்கீங்க, அதெல்லாம் அசிங்கமான பேச்சு. அவர் 25 ஆண்டு காலம் எம்எல்ஏ தொடர் வெற்றி பெற்றது ரெட்டையில சின்னத்துல. இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து அண்ணா திமுகங்கிறத நிரூபிச்சிட்டு இருக்காரு. திரு ஸ்டாலின் அவர்கள், அதாவது திமுக தலைவர் அவர்கள், இல்ல கேளுங்க, திமுக தலைவரை விட நான் தமிழக முதல்வரை சொல்றேன்.
இப்ப அதிமுக தான், இப்ப அதிமுக தான், இல்ல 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 இப்ப அதிமுக தான்.
அவர் நினைக்கலாம், இல்ல சார் நான் சொல்லி முடிச்சிடறேன், நீங்க எடை குறுக்கிடுறாங்க. அவர் நினைக்கலாம் தேசிய கட்சி நாளைக்கு தமிழ்நாட்டில் வரக்கூடாதுன்னு அவர் நினைக்கலாம், அதுக்காக அவங்க பேசியிருக்கலாம், அது வேற. அதுக்காக திமுகவோட ஒன்றிணைஞ்சிருவாங்க, பேசிடுவாங்க. நாங்களும் தான் சொல்றோம், நாங்க அண்ணா காட்டிய வழியில வந்தவங்க. என்னைக்கும் தேசிய கட்சியை தமிழ்நாட்டில் வளர விட மாட்டோம். அதுக்கு எடப்பாடி உறுதுணையா போனா அதை அழிக்க தயாராகி தான் அவர் வெளியில வந்துட்டார். நல்லா புரிஞ்சிருங்க. இதை நீங்க ஆணித்தரமா
இல்ல வெளியில வந்தாச்சு.
இப்போவும் இல்லை இப்போவும் அதிமுகவுக்கு வந்து உரிமை கோர்றதுக்கான அந்த முயற்சி தொடருமா
டிவிலே சொல்றேன் சார்? அதிமுக இப்ப பெருமாள் மணி என்ன சொன்ன மாதிரி அதிமுகவில் செயற்குழு பொதுக்குழு எப்போ கூடணுமோ அது இப்போ இனிமேல் தான் கூடும், இனிமேல் தான் நடக்கும். போராட்டங்கள் இல்லை, மக்களை சந்திக்கிற நீதி கேட்டு போராட்டங்களும் நெடும்பயணங்களும் இனிமேல் தான் நடக்கும். நீங்க இனிமேல் நடக்கிற அந்த 8 மாச காலத்துல தான் ஒரு அண்ணன் சொன்னது மாதிரி இதுக்கு முன்னாடி ஏன் பண்ணல, இதுக்கு முன்னாடி எல்லாம் செஞ்சா எந்த நீதிமன்றத்தில் போய் கதவை தட்டினாலும் பாஜக ஈரோடு கிழக்கு தொகுதியில் அண்ணன் சின்னத்தை கொடுத்துருக்கேன், அண்ணன் இது பண்ணுங்க.
சரி, ஓகே, ரைட்
பண்டுருட்டி அண்ணன் தெளிவா சொன்னாங்கல்ல, ஒரு மத்திய அரசு ஒரு ஜட்ஜிக்கு ஒரு நீதிபதி எவ்வளவு பெரிய கட்சி, இந்த கட்சி வந்து போட்டியிடாம இருக்க நீதிபதிக்கு என்ன சார் அக்கறை?
Right, okay.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.